ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் காலையிலே கிளம்பிட்டேங்க சைட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னோ 2-3 நாளாகவே வெயில் ஓவராக இருந்தனால என்னன்னு தெரியல, தலையெல்லாம் ஒரு மாதிரி வலிச்சு சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. காலையிலே குளிச்சுட்டு ஆனால் கிளம்பிட்டேன், சரி போயிடலான்னு. அப்புறம் முடியலை, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் இன்னைக்கு அப்படின்னு. என்னன்னு தெரில, தலை இந்த இடம்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ஏதோ இந்த பின்னாடி பேக் சைடு வந்துட்டு டெய்லி தலைக்கு குளிச்சுட்டு அப்படியே நம்ம ஈரமாகவே அப்படியே கட்டிட்டு அவசர அவசரமாக கிளம்பி போகிறதுனால இந்த இடம்லாம் ரொம்ப பெயினாக இருக்குது ஒரு மாதிரி. இன்னைக்கு உண்மையாகவே தலை இந்த இடத்துல எப்படின்னா இந்த இடத்துல அப்படியே துடிக்கும் இல்லை உங்களுக்கு, விண்ணு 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 விண்ணுன்னு துடிக்கிற மாதிரி இருக்குது. இவங்க பாவக்காய் குழம்பு வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, ரசமும் வச்சுருக்காங்களா, அதனால் ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு விட்டுட்டு மட்டும் ஆகட்டும். தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கான், அவன் 1:30 மணிக்கு போவான். +2 எக்ஸாம் நடக்கிறனால தம்பிக்கு மட்டும் ஆஃப் டே தான். எங்கள் வீட்டில் என்ன செஞ்சாலுமே அது வெள்ளிக்கிழமையோ அமாவாசையோ பௌர்ணமியோ எதுவாக இருந்தாலுமே எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் இது இல்லாமல் சாப்பாடு உள்ளே போகவே போகாதுங்க. அதனால் அவருக்கு இதை வேக வச்சு வச்சிருவோம். தம்பி மேக்கப் பண்ணுறாங்க. தம்பி திரும்புங்க. ஹாய். அதாவது இங்கிருந்து இவர் 1:30 மணிக்கு கிளம்புவார், 2 மணிக்கு ஸ்கூலு. 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான். அந்த 3 மணி நேரத்தில் என்னடா படிப்பேன்னு கேட்டால் கேளுங்க. டே என்னடா படிப்ப? ஆ சும்மா தான் உட்காந்துருப்பியா? இரு, உங்கள் டீச்சருக்கு இந்த வீடியோவை நான் சென்ட் பண்ணுறேன். சும்மா தான் உட்காந்துருப்பான், நான் பார்த்துக்குங்க. புதுசாக 2 கோல்டு ஃபிஷ் ஒன்று, ப்ளூ கோல்டு ஒன்று வாங்கணும். ஒன்று வந்து இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதுவும் என்னாச்சு, இனி ஒரு மோட்ரு ஒன்று இங்கே ஃபிக்ஸ் பண்ணி அது வந்து கொஞ்சம் சரியில்லாமல் போயிருச்சா, அதுகளுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு. அப்புறம் அந்த மோட்ரு எடுத்துட்டோம் கடைசியில். ஃபஸ்ட்டு ஒயிட் ஏஞ்சல் இருந்தது, அது ஒன்று இறந்ததும் இன்னொன்றுமே இறந்துருச்சு. அதனால இது பிளாக் ஏஞ்சல்ஸ் நல்லா இருக்காங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே நான் இங்கேயே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். அவனை காமிக்கணுமா? அது ஃப்ளவர் ஆன் ஃபிஷ்ஷு.
அது இன்னும் இது ஃபீமேல் ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். அது வந்து கொண்ட வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். வேணா பாருங்க, பார்த்தீங்களா? அங்கிருந்து இங்கே யார் உட்காந்துட்டு இருக்காங்க, யார் நிற்கிறாங்க, யார் நடக்கிறாங்க, அவங்களையே தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அதே தான் அவங்களுக்கு வேலை. அதே மாதிரி இந்த ஷார்க் அப்படிதான். இப்போ நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம்னா அங்கே போனாலும் இப்படி வந்து இங்கே பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க, இந்த இடத்துலையே இருப்பாங்க. நான் இங்கே உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாலோ இல்லை ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தாலோ அப்படி போகும். அப்படி போனாலுமே வந்து இங்கே தான் இருப்பாங்க. இங்கே தான் இருந்து மோஸ்ட்லி இங்கே நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் போகும். அப்போ டெய்லி நீ லெமன் ஜூஸ் தான் கொண்டு போறியா? ஏன் இந்த மாதிரி அலும்பு பண்ணிக்கிட்டு இருக்க? தண்ணி குடிக்க தனியாக எடுத்துட்டு சின்னதாக வேணால் வாட்டர் கேனில் லெமன் ஜூஸ் போட்டுட்டு போகலாம். இப்போ என்ன வேணும் உனக்கு? இந்தா இந்த குண்டால கலக்கு. இந்த குண்டால கலக்கு. தம்பி நல்லா லெமன் ஜூஸ் போடுவான். எனக்கும் காலையிலலாம் லெமன் ஜூஸ் அவன் தான் ப்ரிப்பேர் பண்ணி தருவான். நன்னாரி சர்பத் போட்டு லெமன் ஜூஸ் புழிஞ்சு ஐஸ் கட்டி போட்டு நல்லா பண்ணி தருவான். நல்ல பையன். அப்புறம் உங்கள் எல்லார்கிட்டேயுமே நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு வந்து சிவா திவ்யா அஃபிஷியலுங்கிறது தான் என்னோடய அக்கௌண்ட்டு. இப்போ வந்து புதுசாக ஒரே ஒரு அக்கௌண்ட் மட்டும் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னா சிவா திவ்யான்னு தான் அதுவும் இருக்கும். ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் நேம் இல்லாமல் எதுவுமே வைக்கக்கூடாது அப்படிங்கறக்காக தான் நான் வந்து அந்த மாதிரி வச்சுருக்கேன். என் பேர் மட்டும் திவ்யான்னு போட்டு நான் எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு சேஃப்டி, நமக்காக இருக்கிறது அவங்க தான் வந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது நான் என்னோடய சேஃப்டியை முதல்ல பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் சிவா திவ்யானே வச்சுருக்கேன். சரி, என் பேர் அப்படியே இருந்துட்டு போட்டும், எனக்கு அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இருந்துக்கிட்டு போட்டும் அப்படின்னு. இப்போ என்ன பிரச்சனைனா, நான் வந்து சிவா திவ்யான்னு சொல்லிட்டு இன்னொரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன். ஸோ அதுலேயும் ஃபாலோவர்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சிஸ்டர், ஒரு ஐடி வந்து உங்களுக்கு நல்லா ரீச் இல்லைன்னா இன்னொரு ஐடி வேணால் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அந்த ஐடி வந்து கொஞ்சம் மூவ் ஆச்சுன்னா நீங்கள் எந்த ஐடி ஹையாக போகுதோ அந்த ஐடியை வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்னனால நான் வந்து இன்னொரு ஐடி யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து கொலாபும் அதில் மட்டும்தான் போடுறேன். நான் எந்த ஐடியில் கொலாப் போடுறேனோ அது மட்டும்தான் என்னோடய ஐடியோ தவிர வேறு தனித்தனியாக நிறைய ஐடிஸ் வந்து வருது. வரட்டும், அவங்க என்னோடய ஐடியை வச்சு போடட்டும். நிறையா பேரோட வீடியோஸ் அந்த மாதிரி வருது, நான் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு நேற்று ஒரு நண்பர் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்துட்டு நான் வந்து அதை உங்களுக்கு காமிக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட இமேஜை கெடுக்கிற மாதிரி ஏன் போடுறீங்க? அதாவது நாங்கள் பாட்டுக்கு எங்களுக்கு ரீல்ஸு வீடியோஸுன்னு பிடிக்குது, நாங்கள் பாட்டுக்கு பண்ணுறோம், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணிட்டு போகிறோமே. உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் பிடிக்குதுன்னா நீங்கள் எடுத்து போடுங்க, பப்ளிஷ் பண்ணுங்கள், என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனால் அதை வச்சுட்டு ஏன் ஒரு கேவலமான ஒரு டைப்பிங்கு அந்த மாதிரியெல்லாம் ஏன் எழுதுறீங்க வைக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமாக அது புரியல.
வீடியோஸ் எடுத்து போடுறதோ, ஃபோட்டோஸ் எடுத்து ஷேர் பண்ணிக்கிறதோ, இதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே பிடிச்சவங்களோட வீடியோவையும் ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஷேர் பண்ணுறனால எனக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையவே கிடையாது என்னோடய வீடியோஸ் எடுத்து போடுறதுனால. ஆனால் அவங்க என்ன அனுப்பிச்சிருந்தாங்கங்கிறது தான் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. அது என்னன்னு தான் இப்போ தேடிக்கிட்டு இருக்கேன், இருங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு எதுவும் வாய்க்கு வந்ததெல்லாம் உளரக்கூடாதுல்ல, அதில் என்ன இருக்குங்கிறத உண்மையாக சொல்லணும்ல. அந்த ஐடி வந்து இதுலேயும் இருந்தது, இன்ஸ்டாலே இருந்தது. நான் கூட ஸ்டோரி போட்டிருந்தேன், தமிழ் ரியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, டெலிகிராம் ஐடி கொடுத்துருக்காங்க. ஆர்வமுள்ள நபர் சேவைக்காக எனக்கு மெசேஜ் அனுப்பவும். இது தேவையா? அப்போ எங்களோட ஃபேஸ் வந்து வெளியில் போகும்போது தப்பாக தானே மீனாகும். ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? எனக்கு அது சத்தியமாக எனக்கு ஏன் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலை. ஆனால் அந்த மாதிரி தயவு செஞ்சு யாரையும் பண்ணாதீங்க. ஆக்சுவலாக என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் முழுக்க முழுக்க இருக்குது. அவங்க இருக்கிற அந்த ஒரே ஒரு தைரியத்தினால எனக்கு பிடிச்சதை நான் ஃப்ரீயாக பண்ணுறேன். ஸோ அவங்க எனக்கு எல்லா சப்போர்ட்டும் கொடுக்குறனால இந்த மாதிரி வந்து நீங்கள் போடும்போது என்னோட ஒரு ரிலேட்டிவ்ஸோ வேறு யாராவதோ பார்த்தாங்கன்னா என்ன இவ பேசதான் பார்ப்பாங்களே தவிர அவங்க ஐடி எது அந்த அளவுக்கு அவங்க உன்னிப்பாக பார்க்குற அளவுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்மளோட சொந்த பந்தங்கள் யாரும் அப்படி உன்னிப்பாக பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா எங்களோட இமேஜ் வந்து நார்மலாக நாங்கள் இருக்கிறதுக்கும் நீங்கள் அனுப்புறதுக்கும் இந்த மாதிரி தேவையில்லாத என்ன சொல்கிறது சங்கடத்தில் போய் முடியுது. இதனால தான் நிறைய பேர் வந்துட்டு ஸோ ரீல்ஸ் போட்டாலுமே வச்சாலுமே ஏன் இதுக்குள்ளே இருக்கும் போயிடணும் அப்படின்னு சொல்லி கூட நினைக்கிறது நிறைய பேர் இதனால தான் பயந்துட்டு போடாமல் இருக்காங்க. என்ன நான் சொல்ல வரேன்னா, இது மாதிரி யாரும் பண்ணாதீங்க. என்னோட ஃபாலோவர்ஸான உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது ஐடியா நீங்கள் பார்க்குறீங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் போயிட்டு ஒரு கமெண்ட் எனக்காக போடுங்க. இது அவங்களோட ஐடி, நீங்கள் ஏன் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு போடுங்க. இல்லை ஒரு யாரோ ஒருத்தராவது நீங்கள் அந்த இடத்துல போட்டுட்டு எனக்கு காமிச்சிங்க அப்படின்னா சத்தியமாக நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ இந்த மாதிரி போடுற பல ஜென்மங்கள் இருக்குது, அது போடத்தான் செய்யுங்க. அவங்கள தடுக்க இங்கே யாருமே கிடையாது. அவங்கள தடுக்கவும் நமக்கு அது தேவை கிடையாது. அவங்க போட்டால் போட்டுட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை அந்த ஐடியில் ஒரு ரிப்போர்ட்டோ இல்லை அந்த ஐடியில் ஒரு கமெண்டோ நீங்கள் போட்டு அது அவங்க ஐடி கிடையாதுன்னு நீங்கள் அங்கே சொல்லும்போது எனக்கு அதுதான் சந்தோஷமோ தவிர இது இந்த நாய்ங்க அப்படி தான் பண்ணுங்கன்னு தெரிஞ்சது தான். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம Social media வில் இருக்கோம். ஸோ அதனால் அதை பார்த்து பயப்படவெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அந்த பயம் இல்லை. ஸோ இதை வந்து நான் என்னென்னா இந்த வீடியோ மூலியமாக நான் வந்து என்னோடய ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், என்னோடய சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே தெரிய வைக்கிறேன். ஏன் தெரியுமா? இதை வந்து பார்த்துட்டு இல்லை இது அந்த பொண்ணு தான், இது அவ தான் அப்படிங்கிறது வந்து அப்படியே பதிவாகும். அந்த பதிவு எனக்கு தேவையில்லை. நிறைய பேர் வந்து இப்போ கொஞ்சம் ஹைப்பாக நம்ம இருக்கோம், நம்ம வீடியோஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் போடத்தான் செய்வாங்க. அது எனக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. என்னோட ஐடி இன்ஸ்டால அது ரெண்டு மட்டும்தான். ஃபேஸ்புக்லேயும் Sivadivya vlogன்னு தான் இருக்கும், யூடியூப்லேயும் Sivadivya vlog மட்டும்தான். Sivadivya அஃபிஷியல் ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, சரிங்களா? ஒன்று Sivadivya அஃபிஷியல்னு தான் இருக்கும், Sivadivya vlogன்னு தான் இருக்கும். வேறு எந்த ஒரு நேம்லையும் என்கிட்ட எந்த ஒரு ஐடியும் கிடையாது. இதை வந்து உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் இதுக்கு மேலே எங்கே பார்த்தீங்கன்னாலும் தயவு செஞ்சு அதில் நீங்கள் திட்ட வேண்டாம், உங்களை எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு ரிப்போர்ட், ஒரு வந்து ஒரு கமெண்ட் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா மற்றவங்க பார்க்கும்போது ஸோ இது வந்து இவங்களோட ஐடி கிடையாதுன்னு அவங்க யோசிப்பாங்க. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அனுப்புங்க, சத்தியமாக நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். கிட்டத்தட்ட இப்போ ரீசெண்டாக வருது. ஆனால் இப்போ என்னோடய வீடியோஸ் கூட நான் அதிகமாக இப்போ நான் போஸ்ட் போடுறது கிடையாது. எனக்கு வேலையே ஜாஸ்தியாக இருக்கிறனால ஒரு நாளைக்கு 1-2 வீடியோ தான் நான் போடவே செய்கிறேன். அதுவும் ஒரு சில நாள் நான் எங்கேயாவது வெளியில் போயிட்டேன்னா அந்த வீடியோ கூட நான் போடுறதே கிடையாது. இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கும் டைமே கிடையாது எனக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஏண்டா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆயிடுது. சரி, இந்த மாதிரி இருக்கவங்க இருந்துட்டு போகிறாங்க. பட் என்னோட ஃபாலோவர்ஸ் ஆன நீங்கள் எனக்கு சப்போர்ட்டிவாக இருங்க, அது மட்டும் போதும். அதை மட்டும்தான் நான் இங்கே சொல்லிக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை வந்து. எனக்கு வந்து உங்களோட சப்போர்ட் வந்து யூடியூப்லேயும் தேவைப்படுது. ஏன்னா யூடியூப் தான் மெயினாக வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஒரு இது சோஷியல் மீடியானா அது யூடியூப் மட்டும்தான். யூடியூப்க்கு அப்புறம் தான் இப்போ ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எல்லாமே நான் இப்போத்துக்குள்ளே தான் வந்திருக்கேன். யூடியூப் தான் ஃபஸ்ட்லேருந்து நான் ஸ்டார்டிங்லேருந்து இருக்கேன். ஸோ எனக்கு யூடியூப்பில் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
பாய்.
இவனுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.